ஓகே, இண்டெக்ஸ் ஃபண்ட் அது வந்து 15% போட்டிங்கனாக்கா 20 இயர்ஸ் நீங்கள் ஹோல்ட் பண்ணிங்கன்னா 45 lakh. 10 to 15 years பெரிய அமௌண்ட் வரும் உங்களுக்கு. என்னுடைய சஜஷன் என்னன்னாக்கா, ஒரு 1 கோடி ரூபாய் கார்பஸ் வர வரைக்கும் நீங்கள் ஜேர்னி கண்டினியூ பண்ணுங்கள். அந்த 1 கோடி வந்த அப்புறம் நம்ம அதை பற்றி யோசிக்கலாம். இன்றைக்கி உங்ககிட்ட 20 லேக்ஸ் இருந்தாக்கா அது 12% வளர்ந்தாக்கா நான் 44 லட்சம் ரெடியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி 20 லேக்ஸ் உங்ககிட்ட இருந்தாக்கா you are ready for the marriage. மேரேஜுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வந்து ரெடியாக இருக்கீங்க, அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. 16 லட்சம் இருக்குது. 16 லட்சம் 15% க்ரோ ஆனாலும் 42 லட்சம் வருது கிட்டத்தட்ட. ஓகே, நம்மளுக்கு தேவை 40 லட்சம், 2 லட்சம் எக்ஸ்ட்ரா வருது. ஸோ இது வந்து லம்சம் ஸ்ட்ராட்டஜி. வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து சிறு சேமிப்பு பற்றி பேசலாம். நிறைய சிறு முதலீட்டாளர்கள் நிறைய கேள்விகள், டவுட்ஸ்லாம் இருக்குது நிறைய பேருக்கு. அதுதான் இன்றைக்கி நம்ம கவர் பண்ண போகிறோம். இப்போது வந்து நம்ம வந்து நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர் நான். 2000 3000 தான் என்னால் சேமிக்க முடியும். நான் சேமிக்கலாமா? எப்படி சேமிக்கிறது? அப்படியும் நம்ம sip போடலாமா? எப்படி எந்த மாதிரி ஃபண்டு சூஸ் பண்ணுறது எப்படின்னு ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. சரி, நீங்கள் வந்து சிறு முதலீட்டாளர்னு நீங்கள் ஃபீல் பண்ணாக்கா கண்டிப்பாக நீங்கள் சேமிச்சு தான் ஆகணும். ஏன் சொல்கிறேன்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3000 ரூபாய் நீங்கள் மாதம் சேவ் பண்ணிங்கனாக்கா சிறு துளி பெருவெள்ளன்றது கண்டிப்பாக பங்கு சந்தையில் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டில் பர்டிகுலராக இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு 3000 ரூபாய் நீங்கள் வந்து ஒரு 15 20 வருஷத்துக்கு நீங்கள் சேவ் பண்ணிங்கனாக்கா அது வந்து 15% ரிட்டர்ன் கொடுத்தாக்கா 15% இருந்து index fund. Okay, index fund அது வந்து 15% போட்டிங்கனாக்கா 20 இயர்ஸ் நீங்கள் ஹோல்ட் பண்ணிங்கன்னா 45 lakhs, 45 lakhs திரு துளி பெருவெள்ளம். இதே வந்து அதை ஒரு அக்ரெசிவ் ஃபண்டில் போட்டிங்கனாக்கா 18% கிடைக்கும், 70 லேக்ஸ் வருது உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த ஜேர்னியை நீங்கள் ஆரம்பிக்கணும். நீங்கள் வந்து சரியான பங்குன்றது நீங்கள் உங்களுக்கு எந்த large cap, mid cap, small கேப்னு இருக்குது. இது மூணு கூட பிரித்து போடலாம். நீங்கள் பிரித்து போட்டு அந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு 5 இயர்ஸ் ரன் பண்ணுங்கள். ரன் பண்ணிட்டு நீங்கள் ஜேர்னி திரும்பி பாருங்கள், போர்ட்ஃபோலியோ எப்படி போயிருக்குன்னு ஸ்டடி பண்ணுங்கள். அந்த ஜேர்னியில் நீங்கள் ஒரு 5 இயர்ஸ் இருந்துட்டிங்கனாக்கா அடுத்த 15 இயர்ஸ் ஈஸியாக போயிடும். இந்த பங்குச்சந்தையிலையும் சரி, முதல் பர்டிகுலர்லாம் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து 10 to 15 years பெரிய அமௌண்ட் வரும் உங்களுக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க, ஐயோ ஒரு எனக்கு பெரிய அமௌண்ட் வந்தால் என்ன, அதை போல எடுத்து அப்போ எடுத்து நம்ம சேஃப்டி பண்ணிக்கலாமா? என்னுடைய சஜஷன் என்னன்னாக்கா, ஒரு 1 கோடி ரூபாய் கார்பஸ் வர வரைக்கும் நீங்கள் ஜேர்னி கண்டினியூ பண்ணுங்கள். அந்த 1 கோடி வந்த அப்புறம் நம்ம அதை பற்றி யோசிக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு 10 லேக்ஸ், இப்போ நீங்கள் வந்து 3000 ஆரம்பிக்கிறீங்க, சிறு முதலீட்டாளர் 10 lakhs out of portfolio, 10 lakhs portfolio ஆகும் பட்சத்தில் உங்களுக்கே ஒரு புரிதல் வரும். ஓகே, இல்லை நீங்கள் அதோட கொஞ்சம் பெரிய 50 லட்சம், இல்லை 1 கோடி, 10 லட்சம், 50 லட்சம், 1 கோடி, இது மாதிரி ஒரு இலக்கை வச்சுக்கோங்க. அந்த இலக்கை ரீச் பண்ண உடனே நீங்கள் ரிவ்யூ பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு இருக்க பயம் என்னன்னாக்கா, பெரிய அமௌண்ட் வந்து சேஃப்டி பண்ணிக்கணுமான்றது தான். அது அந்த வந்து நம்ம will cross the bridge when it comes. அந்த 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 இலக்கை ரீச் பண்ண அப்புறம் நம்ம அதை பற்றி யோசிக்கலாம். அது வரைக்கும் அந்த ஜேர்னியில் இருக்கணும். நம்ம இந்த ஜேர்னியில் தான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமே தவிர அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்கள் இலக்கை நோக்கி இலக்கை ரீச் பண்ண போகிறோம். அந்த ஜேர்னியோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த பணத்தை பாதுகாக்கிறதா எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதனால் நீங்கள் அந்த ஜேர்னியில் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். சிறு முதலீட்டர் 2000, 3000, ஐயோ 1000 ரூபா கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு அமௌண்ட் ஆரம்பித்து நீங்கள் சேவ் பண்ணிட்டு இருக்கணும் மியூச்சுவல் ஃபண்டில். என் டாட்டர்ஸ்க்கு வந்து இன்னும் 7 to 8 years கல்யாணம் இருக்குது. எப்படி பிளான் பண்ணுறது? எஸ்ஐபி பண்ணலாமா? ஓகே, எஸ்ஐபி பண்ணலாம். சி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இப்போ வந்து ஒரு ஒரு இப்போ இன்றைக்கி உங்கள் டாட்டருக்கு கல்யாணம் பண்ணால் எவ்வளோ செலவாகும்? ஓகே, அது நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி ஒரு அமௌண்ட் செலவாகும்னா 7 வருஷம் பொறுத்து பணவீக்கத்தினால எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 25 லேக்ஸ் இன்றைக்கி கல்யாணம், உங்கள் ஃபேமிலியில் கல்யாணம்னாக்கா 25 லேக்ஸ் ஆகணும்னாக்கா 7 வருஷம் பொறுத்து 7% இன்ஃப்ளேஷனில் போட்டோம்னாக்கா, பணவீக்கத்தை போட்டோம்னாக்கா 40 லட்சம் வருது. ஓகே, 40 லட்சம் வருது. 40 லட்சம் ஆகும் பட்சத்தில் இன்னைக்கு அதை நீங்கள் வந்து எஸ்ஐபியாக சேமிக்கலாம், இல்லை லம்சமாக ஒரு அமௌண்ட் அலோகேட் பண்ணலாம். இன்றைக்கி உங்ககிட்ட இருக்க பணம் இன்றைக்கி உங்ககிட்ட 20 லேக்ஸ் இருந்தாக்கா அது 12% வளர்ந்தாக்கா 44 லட்சம் ரெடியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி 20 லேக்ஸ் உங்ககிட்ட இருந்தாக்கா you are ready for the marriage. மேரேஜுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வந்து ரெடியாக இருக்கீங்க, அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. இல்லை இல்லை, அது இல்லை, 16 லட்சம் இருக்குது. 16 லட்சம் 15% க்ரோ ஆனாலும் 42 லட்சம் வருது கிட்டத்தட்ட. ஓகே, நம்மளுக்கு தேவை 40 லட்சம், 2 லட்சம் எக்ஸ்ட்ரா வருது. ஸோ இது வந்து லம்சம் ஸ்ட்ராட்டஜி. ஓகே, எஸ்ஐபியை பார்க்கணுன்னாக்கா உங்களுக்கு எஸ்ஐபியில் நீங்கள் பணம் 40 லட்சம் சேர்க்கணுன்னாக்கா 7 வருஷத்தில் நீங்கள் வந்து 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா, 15% இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து 7 வருஷத்தில் 14 லட்சம் தான் வருது. 14 லட்சம் தான் வருது. உங்களுக்கு தேவை 40. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், 25,000 rupees minimum invest பண்ணால் கூட, நீங்கள் 25,000 rupees invest பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து 37 லேக்ஸ் வருது. ஓகே, 15% ரிட்டர்னில். இதே 25,000 rupees உங்களுக்கு 18% ரிட்டர்ன் வந்தாக்கா எஸ்ஐபியில் 7 இயர்ஸில் 42 லேக்ஸ் வரும். ஸோ பட் நம்ம கன்சர்வேட்டிவாக 15,000 rupees போட்டுக்கலாம். ஸோ 28,000 rupees நம்ம மாற்றோம்னாக்கா உங்களுக்கு வந்து 41 லேக்ஸ் கிட்ட வருது. So 5 year average return 15% is possible. Okay, so அதனால நீங்கள் ஒரு 25 28,000 per month 15% நீங்கள் சேவ் பண்ண முடிஞ்சாக்கா மியூச்சுவல் ஃபண்டில் உங்கள் டாட்டர் கல்யாணத்துக்கு நீங்கள் ரெடியாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஒன்று உங்ககிட்ட 20 லேக்ஸ் அப்ஃப்ரண்ட் இருக்கணும், அப்படி இல்லை உங்களால் 28,000 சேவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இது ரெண்டும் பார்க்கணும். இது ரெண்டும் நீங்கள் எந்த நிலைமையில இருக்கீங்க பாருங்க. ஐடியலி லம்சம் இருந்தே போதும் இருக்கணும், இல்லை எஸ்ஐபியாக இருக்கணும். ஸோ இது ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து அக்ரெசிவாக ஏதாவது சேமிப்பு பண்ணி தான் ஆகணும். 20 லேக்ஸ் இல்லை என்கிட்ட 28,000 சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னாலும் என்ன என்ன முடியுமோ உங்களால் நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கணும். அப்படி மாதிரி நீங்கள் பிளான் பண்ணால் தான் கல்யாணம் நல்லா நடக்கும். ஸோ வந்து நாங்கள் வந்து நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க, எங்களுக்கு ஜாப் செக்யூரிட்டி பற்றி ரொம்ப பயமாக இருக்குது. ஃப்ளெக்சிபிள் எஸ்ஐபி போடணுமா, ஃபிக்ஸட் ஒன்று போடணுமா கேட்குறாங்க. சி, ஜாப் செக்யூரிட்டி வந்து நம்மளுக்கு வந்து எப்போவுமே கிடையாது. ஜாப் செக்யூரிட்டின்றது யாருக்குமே எப்பவுமே கிடையாது. யாருக்கு வேணால் வேலை என்னைக்கு வேணால் போகலாம். ஸோ அதனால் நீங்கள் ஜாப் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணி உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ செலவு போக அது நீங்கள் சேமிச்சுட்டே இருங்க. சேமிச்சுட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு கணிசமான அமௌண்ட் கொடுக்கும். அதுவே உங்களுக்கு பர்சனல் செக்யூரிட்டி கொடுக்கும். உங்களுக்கு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் ஜாப்பை பற்றி பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி இல்லைனாக்கா நீங்கள் ஜாப்பை பற்றி ரொம்ப பயப்படுவீங்க. ஸோ அதனால் வந்து எஸ்ஐபி வந்து ஃபிக்ஸ்டே போட்டுட்டு வாங்க. சர்ப்ளஸுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தாக்கா அப்போது ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட் போடலாம். ஸோ அதனால் வந்து combination of both fixed SIP plus சடனாக ஒரு போனஸ் வந்ததா பரவாயில்ல, அதில் ஒரு அமௌண்ட்டு மியூச்சுவல் ஃபண்டில் அந்த மாதிரி நீங்கள் போட்டு போட்டு வந்தால் தான் நீங்கள் மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் கிளாஸுக்கு போக முடியும். ஓகே, அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். ஃபினான்ஷியல் வெல்த் அப்படி தான் க்ரியேட் பண்ண முடியும். நீங்கள் வந்து மிடில் கிளாஸ் எதுக்கு சொல்கிறீங்கனாக்கா உங்கள் வெல்த் ரிலேஷன் பற்றி தான் சொல்கிறீங்க நீங்கள். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு லெவல் மேலே போனோம்னாக்கா ஃபினான்ஷியல் ஒரு 20-25 லேக்ஸ் மேலே உங்கள் நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு பெரிய லெவலில் மாற்றம் தெரியும் உங்களுக்கு. ஓகே, ஸோ அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா ஒருத்தர், நாங்கள் ஆல்ரெடி வீட்டுக்கு வீடு கடன் கட்டுறோம், வீட்டு ரெண்ட் கட்டுறோம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், லோன் இஎம்ஐ இருக்குது. இந்த மாதிரி டைமில் எஸ்ஐபி எப்படி பண்ணுறது, எப்படி எஸ்ஐபியை எப்படி போட முடியும்னு கேட்குறாரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து வீடுக்கு ரெண்ட் பே பண்ணி ஸ்கூல் ஃபீஸ் பண்ணி லோன் இஎம்ஐ கட்டும்போது உங்களால் சேமிக்க முடியலன்னா நீங்கள் அதை பற்றி வேறு வழி சேமிக்க முடியலனாக்கா நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா உங்கள் வருமானத்தை அதிகமாக்க நீங்கள் முயற்சிக்கணும். அதாவது ஒரு சின்ன கோடு பெரிய கோடு ஆகணுன்னாக்கா சின்ன கோடு வந்து பக்கத்தில் பெரிய கோடு போட்டிங்கன்னா தான் அது சின்ன கோடாகும். ஸோ நீங்கள் என்ன பண்ண உங்கள் வருமானத்தை அதிகமாக ட்ரை பண்ணணும். அதிகமாக்க முடியாத பட்சத்தில் செலவை குறைச்சிக்கணும். செலவை எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு ஆகுதோ குறைச்சிட்டு நீங்கள் அதுலேருந்து சிறுக சிறுக சேமித்து ஒரு கார்பஸ் கிரியேட் பண்ணாதான் உங்களுக்கு நல்லது. ஸோ அதனால் இந்த மாதிரி டைமில் வந்து மினிமம் உங்களால் எவ்வளோ சேவ் பண்ண முடியுதோ பார்க்கணும். நீங்கள் 1000 2000 3000 ஏதாவது ஒரு அமௌண்ட் இப்போ நீங்கள் 5000 ரூபாய் சேமிக்கிறீங்களா, அது 6000 ரூபாய் ஆக்க ட்ரை பண்ணுங்க. சரி, இந்த வருஷம் 5000 ரூபாய் சேமிக்கிறீங்களா, எஸ்ஐபி போடுங்க. அடுத்த வருஷம் 6000 ரூபாய் ஆக்குங்க, அதுக்கு அடுத்த வருஷம் 7000 ரூபாய் ஆக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணாதான் ஒரு ஸ்டேஜில் அது சர்ப்ளஸில் போய் நிற்கும். ஸோ நான் ஒரு இப்போ middle class again SIP start பண்ணிவிட்டு ஒரு ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி அப்படி 2 இயர்ஸ் என்ன பண்ணோம். இப்போ நான் வந்து மிடில் கிளாஸ் என்ன சொல்கிறேன்னாக்கா, நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் எஸ்ஐபி போட்டுருக்கோம். 2 வருஷம் பொறுத்து ஒரு ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி வருது. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணோமா, பாஸ் பண்ணோமா, இல்லை வித்ட்ரா பண்ணோமா? சார், நம்ம சேமிக்கிற பணம் எல்லாமே வந்து ஒரு பர்பஸ் தான் சேமிக்கிறோம். ஒன்று வந்து வெல்த்துக்காக சேமிக்கிறோம், இல்லை நம்ம செலவுக்காக சேமிக்கிறோம். ஒரு 2 இயர்ஸ் பொறுத்து ஒரு ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி வருதுனாக்கா உங்ககிட்ட பணம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் போய் கடன் வாங்க தேவையில்லை. கடன் வாங்காமல் இருக்கிறதே பெரிய பெஸ்ட்டு சிஸ்டம். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு கடன் வாங்கினா அது நீங்கள் வட்டி கட்டணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எஸ்ஐபி போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் சேர்க்குறீங்கனாக்கா, நல்ல ஒரு கணிசமான அமௌண்ட் 4 லட்ச ரூபா, 5 ரூபா, 10 லட்சம் சேமிக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு எவ்வளோ செலவு வருதுன்னு பாருங்கள். அந்த செலவு போக மீதி அமௌண்ட் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், பாஸ் பண்ண தேவையில்லை.
இல்லை உங்களுக்கு இன்கம் சடனாக ஸ்டாப் ஆகுதா, எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணிடலாம். எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிடலாம். நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. பாஸ் பண்ணலாம். சி மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் பேங்க்லேயும் நம்ம சேவ் பண்ணுற பணம் எல்லாமே நம்ம செலவுக்காக தான். நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு எடுத்து செலவு பண்ணுறதுக்கு தான். ஓகே, இல்லை ஒரு வீடு வாங்குறீங்க, அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு தான். அதுக்கு அந்த மாதிரி தான் தேவை. நம்ம செலவு சேமிக்கிற பணத்தை வந்து செலவு பண்ணுறதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. சேமிக்காமல் கடன் வாங்குறது பக்கம் தான் பயப்படணும். சேமிப்பே இல்லை எனக்கு கடன் வருதுன்னா நம்ம ரொம்ப பயப்படணும். சேமிக்கிறவங்க எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை. அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேமிக்கிறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. ஸோ நீங்கள் வந்து சிறு முதலீட்டாளராக பெரிய முதலீடு யாராக இருந்தாலும் சரி, லோவர் இன்கம் மிடில் இன்கம் எந்த குரூப்பாக இருந்தாலும் சரி, சேமிப்பு தான் முக்கியம். அது சிறு துளி பெரிய வெள்ளம் ஆகன்றது உங்களுக்கு பெரிய நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இப்போ நேற்று கூட இன்றைக்கி கூட ஒரு கிளைண்ட்டோட போர்ட்ஃபோலியோ பார்த்தேன் நான். 2009ல் வந்து ஒரு 35,000 இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார். அப்புறம் ஒரு காஞ்சிபுரத்தில் இருக்கா அவர் இருக்கவர். அப்புறம் அவர் கான்டாக்டே இல்லை. பட் நாங்கள் இமெயிலுக்கு ஸ்டேட்மெண்ட் அனுப்பிச்சிட்டே இருக்கிறோம். நாங்கள் போர்ட்ஃபோலியோ இன்றைக்கி பார்த்தா 2.5 lakhs இருக்குது. So almost like 7 times in 14 years. So 14 years அது மாதிரி நீங்கள் பணத்தை போட்டு மறந்துட்டாங்க, அது ஆயிருக்கு, அவ்வளோ ஆயிருக்கு. அதனால் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் மினிமம் 15 வருஷம் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் தலையத்தை மாற்றும், உங்கள் ஃபினான்ஷியல் தலையத்தை மாற்றிடும் 15 இயர்ஸ் இங்கே இருந்தீங்கன்னாக்கா. ஸோ ஸ்டே இன்வெஸ்ட். ஏன்னா மார்க்கெட் இறங்கி இறங்கி தான் மேலே போகும். நம்ம மார்க்கெட்டை பார்த்து பயப்படக்கூடாது. ப்ராசஸ்லேருந்து நம்ம கண்டினியூ பண்ணோம்னாக்கா will make lot of money and we become wealthy. Thank you. வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.